வழக்கமாக TTF Vasan ஏதாவது பண்ணி அவரோட பொழப்புல தானே மண்ணள்ளி போட்டுக்குவாரு. இந்த தடவை என்ன இன்னொருத்தவங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டிருக்காரு. ஆமாங்க, இப்படிதாங்க ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. TTF வாசனை பொறுத்த வரைக்கும் எதையாவது வினோதமாக பண்ணி அப்பப்போ ஏதாவது சர்ச்சையில் சிக்கிட்டே இருப்பார். இந்த தடவை ஒரு புது சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காருங்க. என்னன்னா, நான் புதுசாக பாம்பு வளர்க்குறேன் அப்படின்னு கையில் அந்த பாம்பை வச்சுக்கிட்டே வீடியோ வெளியிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் வீடியோ வெளியிட்டு அதோட நிறுத்திக்க வேண்டியதானே. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திருப்பற்றியூரில் உள்ள ஒரு செல்லப்பிராணி கடைக்கு போய், உங்கள் கடையில் என்னோட பாம்பு வைக்கிறதுக்கு ஒரு கூண்டு இருக்காங்க, கூண்டு இருந்தால் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. உடனே இந்த ஒரு வீடியோ வந்து அவர் போஸ்ட் பண்ணார் இல்லையா, இதை வந்து பார்த்துட்டு வனத்துறை வந்து அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சோதனை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாம்புக்கு கூண்டெல்லாம் விற்கிறாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக பாம்பு விற்கிறாங்களான்னு இது மாதிரி சோதனை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நடத்தின சோதனையில் ஒரு அரிய வகை கிளியையும் ஒரு அரிய வகை ஆமையையும் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பாருங்க, TTF Vasan அவர் பாட்டுக்கு கேஷுவலாக வீடியோ எடுத்துகிட்டு சுற்றுறது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் பொழப்புல மண்ணள்ளி போடுறாரு பாருங்கன்னு இது மாதிரி TTF வாசனை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா TTF Vasan வந்து பாம்பு வளர்த்தா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மேலலாம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏன்னா நான் ப்ராப்பராக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் இந்த பாம்பை வளர்க்குறேன் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இவருக்கு ஏதாவது நடவடிக்கை பாயுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.